நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இது இப்போ கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை அடைஞ்சு இந்த வாரம் Top ten Selection round நடக்குது. இதற்கு ரொம்பவே ஸ்பெஷல் சிங்கரான அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் மற்றும் விஜய் ஸ்டார்ஸ்லாம் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்க நம்ம ஜூனியர் குட்டீஸ் குழந்தைகள் எல்லாம் மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அதை விஜய் ஸ்டார்ஸ் டான்ஸோட சாம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் இந்த சீசன் ஆரம்பிச்சதுலேருந்து ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை திறமையான சிறுமி தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான சாரா ஸ்ருதி. அவங்க இந்த வாரம் நடந்த Top ten Selection ரவுண்ட்ல குக்கு படத்துல சந்தோஷ் நாராயணோட இசையில கல்யாணி நாயர் மற்றும் பிரதீப் குமார் அவர்கள் பாடிய ஆகாசத்தை நான் பார்க்கிறேன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதற்கு விஜய் ஸ்டார்ஸ்லாம் அந்த பாடலை ரிக்ரியேட் பண்ற அளவுக்கு அற்புதமா டான்ஸ் ஆட நம்ம சாரா ஸ்ருதி அவர்கள் தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால அதை வேற லெவல்ல பாடி எடுத்த ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டிருந்தாங்க. இவங்க இந்த பாடலை பெர்ஃபார்ம் பண்ணும்போது அங்கிருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மட்டும் இல்லாம வந்திருந்த விஜய் ஸ்டார்ஸ் நிறைய பேர் அங்கே ரொம்ப கண் கலங்கிட்டாங்க. அவங்க பாடி முடிக்க அங்கிருந்த நடுவர்கள் எல்லாம் பாராட்ட நம்ம அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் மேடைக்கே ஓடி வந்து நம்ம சாரா ஸ்ருதி அவர்களை கட்டி பிடிச்சி ஆகாசத்தை மட்டும் இல்ல நீ அண்ட சராசரத்தை காமிச்சிருக்க, அந்த அளவுக்கு சூப்பரா பாடியிருக்க. இது வரைக்கும் நடந்த எல்லா சூப்பர் Singer சீசன்ல வந்த போட்டியாளர்களே பார்க்கும்போது நீ ஒரு முக்கியமான டேலண்டடான போட்டியாளரா இருக்கேன்னு சொல்லி ரொம்ப பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து இமான் அவர்கள் சொல்லும் போது நீ பாடின இந்த மொமெண்ட் இங்க இருந்த எல்லாருக்குமே ரொம்ப மேஜிக்கல் மொமெண்டா இருந்தது. அது மட்டும் இல்லாம நீ சினிமாவிலையும் சாமையா கலக்குன்னு சொல்லி பாராட்டியிருக்காரு. அப்படி இருக்க நம்ம சாரா ஸ்ருதியினுடைய அற்புதமான திறமைக்கு அவங்க ஏற்கனவே சினிமா பாடல்கள் மற்றும் பக்தி பாடல்களை பாடுற வாய்ப்பை பெற்றிருந்தாங்க. அதற்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்ப ப்ரோமோல இருந்து இப்ப நடக்கிற ஒவ்வொரு காமெடி ரவுண்ட்லுமே ரொம்ப கஷ்டமான பாடல்கள் எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க சாரா ஸ்ருதியை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த Top ten Selection ரவுண்ட்ல இதுல இருந்த நடுவர்கள் எல்லாரும் அதுலயும் குறிப்பா அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் மேடைக்கே ஓடி வந்து அவங்களை கட்டி அணைச்சு பாராட்டுற அளவுக்கு கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.